நம்முடைய எல்லாருடைய இருதயமும் உடைந்து போயிருக்கிற ஒரு சூழல்ல இருக்கிறோம். நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். துக்கிக்கிறவர்களுடன் நாம் துக்கிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த குழந்தைங்க போய் படிக்கிற பள்ளிக்கூடத்திற்கான அந்த ஸ்கூலுக்கான பேக், ஸ்கூல் பேக்கை கட்டி பிடிச்சிட்டே வீட்டில் தூங்கினாங்க. இந்த குடும்பமே இப்பொழுது இல்லை. தன் மனைவியுடைய அஸ்தியை கரைக்க வந்தவர் திரும்ப போய் அவர் இல்லாமல் போய் ரெண்டு பெண் பிள்ளைகள் இப்பொழுது என்ன திக்கற்று போய் திக்கற்றவர்களாக இருக்கிறார். அந்த ஹாஸ்டல்ல மருத்துவர்கள் பலரும் மரித்திருக்கிறார். இதற்கெல்லாம் கடவுள் தான் காரணம், கடவுள் தான் அவங்கள இந்த மாதிரி தண்டிச்சிட்டார் போன்ற அவதூறான வார்த்தைகளை நாம் யாரும் பேச வேண்டாம். அது நமக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்றது நம்முடைய வேலை கிடையாது. இப்ப பாதிக்கப்பட்ட மற்றவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம், அவர்களுக்காக தினந்தோறும் நாம் மனது உருகி பாரத்தோடு ஜெபம் பண்ணும்போது அவர் நிச்சயமாய் அவர்களுக்கு ஆறுதல் செய்து அவருடைய காயங்களை ஆற்றுவார்.
மிக துல்லியமாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. இப்படி ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்கும், இப்படி மக்கள்லாம் இறந்து போவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை ப்ளே பண்ணி, இது வந்து கடவுள் மேல ஒரு தவறான பார்வையை கொண்டு வராதா? ஆண்டவர் மேலேயோ அல்லது ஜீசஸ் கிரைஸ்ட் மேல, கிறிஸ்து கிறிஸ்டியானிட்டி மேலேயோ பொது ஜனங்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டாகிற மாதிரி ஆகாதா இந்த மாதிரி செயல்கள்?
இது வந்து கடவுள் செஞ்சாரு அப்படி தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டு இதெல்லாம் பேசக்கூடாது. ரொம்ப இது இன்னும் வேதனை, அநாகரிகம், அப்படி யாரும் பேசாதே, அந்த மாதிரி சொல்லாது.
அன்பிற்கினிய நம்பிக்கையின் கரங்கள் யூடியூப் சேனல் வியூவர்களுக்கு வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்தில் ஒரு மிகப்பெரிய விபத்துக்குள்ளாயிருக்கிறது. நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு துயரத்துல இந்த சம்பவம் நம்ம எல்லாம் ஆழ்த்தி இருக்கிறது. ஏறத்தாழ இருநூத்தி நாற்பது நபர்களுக்கும் அதிகமான பெயர்கள் அங்கே உயிரிழந்திருக்கிறார்கள். விமானி, துணை விமானி, அந்த பயண அந்த பயணத்தில் இருந்த குழந்தைகள் மற்றும் அந்த விமான பணி பணிப்பெண்கள், இப்படி பலரும் அதில் மரித்திருக்கிறார்கள். இந்த துயரமான சூழ்நிலையில் தேசம் முழுவதும் அவர்களுக்காக அனுதாப அலைகளையும் அவர்களுக்கான பிரார்த்தனைகளையும் ஏறெடுக்கிற அந்த வேலையில நாமும் அவர்களோடு சேர்ந்து அந்த துயரத்தில் அவர்களோடு பயணிக்கிறோம், அவர்களோடு பங்கெடுக்கிறோம். இந்த சூழ்நிலையை முன்னிட்டும் அவர்களுக்காக, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இழந்த நபர்களுக்காகவும் பிரார்த்தனைகளை ஏறெடுப்பதற்காகவும் அவர்களுக்கு ஆறுதலை கொண்டு வருவதற்காகவும் அவர்களுக்காக ஜெபிப்பதற்காகவும் பாஸ்டர் டேவிட் ரமேஷ் அவர்கள் நம்ம மத்தியில் வந்திருக்கிறார். பாஸ்டர் அவர்களை வரவேற்போம். பாஸ்டர் வணக்கம்.
Praise the Lord. சுகமா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க பாஸ்டர்.
நம்முடைய நம்பிக்கை கரங்கள் தொடர் இந்த மகத்தான ஊழியத்திலே அநேகர் இதற்கு தோள் கொடுத்து கரம் கொடுத்து இந்த ஊழியத்தோடு நிற்பதை குறித்து நான் உங்களை பாராட்டுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். அருமை சகோதரர் ராஜா அவர்கள் சொன்ன காரியம், குறிப்பா இந்த நாளிலே நம்முடைய எல்லாருடைய இருதயமும் உடைந்து போயிருக்கிற ஒரு சூழல்ல இருக்கிறோம். ரெண்டு மூன்று நாட்களாக நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்துல ஒண்ணு நடந்தது போல இந்த துயரம் நம் இருதயத்தை சுக்குநூறாய் உடைத்திருக்கிறது. இரவு நேரங்களில் சரியாய் தூக்கம் வரதில்லை. எந்த ஒரு நியூஸ் மீடியாவில் எங்க போனாலும் இதனுடைய செய்திகள். நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும், துக்கிக்கிறவர்களுடன் நாம் துக்கிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த நாடு தழுவிய துயரம், ஏன் உலகம் தழுவிய துயரம், அதுல ஒவ்வொருடைய இன்னும் நிறைய வந்து கொண்டே இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையிலே ஒரு தகப்பன் வெளிநாட்டுல போய் காரியங்களை எல்லாம் ஸ்தாபித்து விட்டு தன் மருத்துவராயிருந்த மனைவியும் மூன்று குழந்தைகளையும் சந்தோஷமாய் அழைத்து போகும்போது அந்த குழந்தைகளுடைய தாத்தா, நேற்று அதை பார்த்தேன், அவர் சொன்னார், இந்த குழந்தைங்க போய் படிக்கிற பள்ளிக்கூடத்திற்கான அந்த ஸ்கூலுக்கான பேக், ஸ்கூல் பேக்கை கட்டி பிடிச்சிட்டே வீட்டில் தூங்கினாங்க. இந்த குடும்பமே இப்பொழுது இல்லை. மணிப்பூர்ல உள்ள ஒரு தாய் தன் மற்ற மகளோடு குடும்பத்தோடு ஒரு மகளுக்காக அவர்கள் தொடர்ந்து ஃபோன் அடிக்கிறாங்களாம். அந்த மகளுடைய ஃபோன் போயிட்டு இருக்கா, ரிங் ஆகுதான், திரும்பி வந்துருவான் நம்புறோன்னு கதறான். தன் மனைவியுடைய அஸ்தியை கரைக்க வந்தவர் திரும்ப போய் அவர் இல்லாமல் போய் ரெண்டு பெண் பிள்ளைகள் இப்பொழுது என்ன திக்கற்று போய் திக்கற்றவர்களாக இருக்கிறார். இப்படி நூற்றுக்கணக்கான, சொல்லப்போனால் ஒரு ஆட்டோ டிரைவர் என்று நினைக்கிறேன், ஒரு சகோதரர், அவர் தன் பிள்ளையை அனுப்பின போது அந்த மகள் படித்து இங்கிலாந்துல வேலை கிடைத்து போகிற போது அவள் இந்த விபத்தில் மாட்டிக்கொண்டார்களாம். மறுபுறம் விமானத்தில் பல நூறுகள் தங்களை ஒரு தங்களையே பலியாக்கினது போல இந்த வேதனை, அதையும் தாண்டி மருத்துவக் கல்லூரியில போய் அது விழுந்து அந்த ஹாஸ்டல்ல மருத்துவர்கள் பலரும் மரித்திருக்கிறார். மிக பயங்கர துக்கம்.
இது ஆறுறதுக்கு எத்தனை மாதம் வாரம் ஆகுமோ தெரியாது. ஆனால் நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும், இதற்கெல்லாம் கடவுள் தான் காரணம், கடவுள் தான் அவங்கள இந்த மாதிரி தண்டிச்சிட்டார் போன்ற அவதூறான வார்த்தைகளை நாம் யாரும் பேச வேண்டாம். இது ஒரு கோர விபத்து. இது யாரு என்னன்னு அது நமக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்றது நம்முடைய வேலை கிடையாது. இந்த அழுகிறவர்களுடன் அழுவோம், இந்த துக்கிக்கிறவர்களுடன் துக்கிப்போம். இப்ப பாதிக்கப்பட்ட மற்றவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய காரியம், அவர்களுக்காக தினந்தோறும் நாம் மனது உருகி பாரத்தோடு ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற நம்முடைய தேவன் சகல ஆறுதலின் தேவன். அவர் நிச்சயமாய் அவர்களுக்கு ஆறுதல் செய்து அவருடைய காயங்களை ஆற்றுவார். ஸோ பல நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நமக்கு இருக்கு. இதை நீங்க முதல்ல கொண்டு வந்ததை நான் ரொம்ப பாராட்டுறேன். நாம் அந்த மக்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பிதாவே, சகல ஆறுதலின் தெய்வமே, இதோ உம்முடைய வார்த்தை உம்மை குறித்து சொல்லும்போது எப்படிப்பட்ட உபத்திரவங்களிலும் சிக்குண்டவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கும்படி எங்களுக்கு வர எல்லா உபத்திரவங்களிலும் அவரே எங்கள் ஆறுதல் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, தாயை, தகப்பனை, சகோதரனை, சகோதரியை, பேர பிள்ளைகளை இப்படி பல விதங்களிலே மறிக்க கொடுத்து பரிதவித்து துடியாய் துடிக்கிற மக்கள் உண்டப்பா. இந்த மரித்த சில நூறுகள் எத்தனை பேர் எங்களுக்கு தெரியாது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்காய் அங்கலாய்த்து துக்கிக்கிறவர்கள் ஆயிரங்கள் உண்டப்பா. தேவரீர் தயவாய் மனம் இறங்கி அவருடைய காயங்களை எல்லாம் ஆற்றுங்க ஆண்டவரே. அவருடைய உள்ளத்திலே ஆண்டவரே இருக்கக்கூடிய அந்த வேதனை, அவர்கள் கண்களிலே வழிகிற அந்த இரத்த கண்ணீரை துடைத்தவர்களுக்கு ஆறுதல் செய்ய நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த நம்பிக்கை கரங்கள் ஊழியத்தின் மூலமாய், மீட்பு சர்வதேச ஊழியர்கள் மூலமாய் ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் இந்த மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவர்களுக்கு தேவனுடைய ஆறுதல் உண்டாகட்டும். காயப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறவர்கள் பூரணமாய் சுகமடைந்து அவருடைய வேலைகளுக்கு திரும்பட்டும். ஒரு மனிதன் தப்பி பிழைத்திருக்கிறார், ஆனால் அவருடைய உள்ளத்தில் எத்தனை காயங்கள், எத்தனை ட்ரோமா, அத்தனை சுகமாக்குங்கள். இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் உண்டு. தேசமே அவர்களுக்கு கண்ணீர் வடிக்கிறது. மற்ற யாவரையும் கர்த்தர் ஆறுதல் செய்து அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி சகாயம் பண்ணி இந்த காயங்களை ஆற்றி அவர்களை தூக்கும்படியாய் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இதை போல ஒரு துயரம் இனி எங்கள் தேசத்துல உலகத்துல எங்கேயுமே நடக்கக்கூடாது ஆண்டவரே, எங்கேயுமே நடக்கக்கூடாது. இப்படிப்பட்ட தீமைகளிலே பிள்ளைகள் மாட்டிக்கொள்ளாமல் காத்துக் கொள்ளும்படிக்கு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரம் ஆறுதல் பலத்தை தரும்படிக்கு அவர்களை தூக்கி எடுக்கட்டும். இந்த குடும்பங்களை தேற்றுங்க.
அவர்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆ thank you pastor.
சொல்லுங்க ராஜா.
இந்த ஏர் இந்தியா விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதிலிருந்தே நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சிலர் வந்துட்டு இன்னைக்கும் வந்து ஆண்டவர் வந்து தண்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டு இப்படி வந்து மிக துல்லியமாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது, இப்படி ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்கும், இப்படி மக்கள்லாம் இறந்து போவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை ப்ளே பண்ணி அதிலிருந்து வந்து ஒரு நோக்கத்தை இதில் கற்பிக்கிறாங்களே, இது வந்து கடவுள் மேல ஒரு தவறான பார்வையை கொண்டு வராதா? ஆண்டவர் மேலேயோ அல்லது ஜீசஸ் கிரைஸ்ட் மேல, கிறிஸ்து கிறிஸ்டியானிட்டி மேலேயோ பொது ஜனங்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டாகிற மாதிரி ஆகாதா இந்த மாதிரி செயல்கள்?
ரொம்ப எல்லாருமே வேதனையா இருக்கிறோம். இந்த நேரத்துல வந்து இப்ப நம்ம ஜெபம் பண்ணி இருக்கிறோம். ஒரு கேள்வி இந்த டாபிக் ஒரு முடிவா, அதாவது இந்த நேரத்துல வந்து இந்த துயரமும் சங்கடம் சஞ்சலமும் நம்ம எல்லாருமே ஃபீல் பண்றோம். இப்ப நம்ம வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிடக்கூடாதுன்னு கண்ட்ரோல்டா இருக்கிறோம். இந்த நேரத்துல இந்த மக்களுக்கு நம்ம ஆறுதலா இருக்கணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இதை பத்தி எதுவுமே பேசக்கூடாது. அதான் நாகரிகம். இதுக்கு முன்னமே தீர்க்க தரிசனத்துல சொன்னாங்க அப்படி, அதெல்லாம் பேசக்கூடாது. சொன்னாங்க கர்த்தர் அடிச்சாரு தண்டிச்சாரு அப்படின்னா ஆண்டவர் வந்து ஆண்டவருக்கே உடைய நாமத்துக்கே இழுக்கா வரும். இது ஒரு கோர விபத்து.
விபத்தை விபத்தா பார்க்கணும்.
விபத்து விபத்தை பார்த்து இதுல வந்து நாம யாரையும் வந்து விரலிட்டு ஒன்றும் சொல்ல முடியாது. மாறாக ஒண்ணு செய்யலாம், அவங்களுக்கு ஜெபம் பண்ணலாம். அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும்னா உதவி செய்யலாம், சரீர உதவிகள் செய்யலாம். இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நமக்கு வேண்டப்பட்டவங்க அகமதாபாத்ல இருக்கலாம், மற்ற ஊர்களில் இருக்கலாம். இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அவங்கள போய் சந்திச்சு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அந்த துயரத்தை எப்படின்னு சொல்லவே முடியல. அவங்களுக்கு பக்கபலமா இருக்கணுமே தவிர வேற வந்து இது வந்து கடவுள் செஞ்சாரு அப்படி தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டு இதெல்லாம் பேசக்கூடாது. ரொம்ப இது இன்னும் வேதனை, அநாகரிகம், அப்படி யாரும் பேசாதே அந்த மாதிரி சொல்லாது. அதை நான் ஏற்புடையது அல்ல. ஜெபம் பண்ணிட்டோம், கர்த்தர் நிச்சயம் உள்ள ஆறுதல் படுத்துவார்.